ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? பிரியாணி செய்து எப்படின்னு பார்க்க போகிறோம். அந்த பிரியாணியோட வாசனை இருக்குது பாருங்க, பா சொல்லவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு பதிலாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் மட்டும் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போடலாமா?
ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நூறு கிராம் நெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூடவே பிரிஞ்சி இலை, கிராம்பு, பட்டை, லவங்கம், அன்னாச்சிப்பூ இது எல்லாமே போட்டு நெய்யில் பொரிட்டோம். பொரிஞ்சோடனே நான் அஞ்சு சைஸ் மீடியம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு இதில் வதக்குங்க. அது கூடவே ஒரு நாலு பச்சை மிளகாவும் போட்டு வதக்கிக்கோங்க. இது கூடவே நான் மூணு சைஸ் மீடியம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுவும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கொஞ்சம் சீக்கிரம் வதங்கணுன்னா கொஞ்சமாக உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம தட்டு போட்டு மூடி வைக்கலாம். இங்கே பாருங்கள், தக்காளி நல்லா சுருண்டு வந்துடுச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட போகிறேன். அதாவது வந்து ஒரு நூறு கிராம் நூறு கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இதையும் போட்டு நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அரை கப் தயிர் அதையும் கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே நான் ஒரு எலுமிச்சை பழம் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த எலுமிச்சை பழமும் புழிஞ்சு விட்டுக்கோங்க.
இது கூடவே நான் பிரியாணி மசாலா, மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் கலக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை கலக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த சிக்கனையும் இப்போ நான் இதில் போட போகிறேன். போட்டு நல்லா அதையும் கொஞ்சம் கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா காரம், உப்பு இதெல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு உப்பு தேவைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் இந்த டம்ளரில் தான் அரிசி அளந்தேன். ஆறு டம்ளர் அரிசிக்கு பன்னெண்டு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளருக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணின்ட்டு வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு எப்போவுமே ஒரு இன்ச்சு தூக்கலாக தான் இருக்கணும். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டோம். பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் பாஸ்மதி அரிசி கழுவி வச்சுருக்கிறேன். அந்த அரிசியை இதோட போட்டுடலாம். லைட்டாக கலரி விடுங்க, இல்லைன்னா அரிசி உடஞ்சிரும். தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்களேன். இந்த ஸ்டேஜில் லைட்டாக கலரி விடுங்க. லைட்டாக கலரிட்டு எல்லாம் மட்டம் தட்டிக்கோங்க. சரி சமமாக சமமாக இது பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இப்போது ஒரு தோசைக்கல்லை காய வைங்க. அது மேலே நம்ம இப்போ தம் போட போகிறோம்.
தூக்கி மேலே வச்சுட்டு அவ்வளோதான், மட்டம் தட்டிடுங்க. தட்டிட்டு மூடி போட்டு தம் போட போகிறோம். இப்போ
சரி.
வெயிட்டான பாத்திரமாக வைங்க.
சரி, எதனானா சொல்லுங்கள்.
நான் ஒரு குண்டானில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன்.
நம்ம சப்போஸ் பீஸ் வாங்கிட்டு வந்து தரணுன்னாலும் நம்ம வாங்கிட்டு வந்து கொடுத்துர்லாம். ஹோட்டலில் போடுவாங்களான்னு தெரியல. இல்லைன்னா நாளைக்கு நான் தான் நேரில் போய் வாங்கிட்டு வரணும். ஆமாம், அது சைஸில் எழுதிங்களா?
இப்போது பத்து நிமிஷம் கழித்து நம்ம தம்மை இறக்குறோம்.
தனியா.
இங்கே பாருங்கப்பா, குழையாமல் வந்திருக்கு. நல்லா சூப்பராக பாருங்கள், குழையாமல் இருக்குது. பார்த்திங்களா எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குது.
இதில் என்ன இது வேறு பேரில் எழுதிருக்கு?
இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.